வணக்கம், welcome to Rohini Ashwin's Law Talks. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, the most wanted topic in today's society is divorce. Divorce பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிவோர்ஸை பற்றின complete awareness about the legal procedures and the grounds for divorce எல்லாம் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதை பற்றி அந்த கம்ப்ளீட் அவேர்னஸ் நம்ம இந்த டாப் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிவோர்ஸ் வந்து எந்தெந்த கிரவுண்ட்ஸில் வந்து வழங்கப்படுது, எந்தெந்த கிரவுண்ட்ஸில் வந்து வழங்கப்படாது, ஸோ எந்தெந்த ரீசனை வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் இதில் பார்க்க போகிறோம். ஆல்சோ டிவோர்ஸ் வந்து ஒரு ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டியால் இன்டியூஸ் பண்ணி வாங்கப்பட்டிருக்கு, அதாவது concealment of fact of any one of the parties is done to attain the divorce judgment அப்படின்னா அதோட கான்சிக்வன்சஸ் என்ன, அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அப்பீல் போகலாமா இல்லையா அப்படின்றத பற்றி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இது. So what are the legal remedies, அதுக்கான லீகல் ரெமெடிஸ் இருக்கா அப்படின்றத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்து முறைப்படி கல்யாணமான கப்பிள்ஸ்க்கு இருக்கக்கூடிய இஷ்யூஸ் தான். கிரவுண்ட்ஸ், என்னென்ன கிரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஹிந்து மேரேஜ், அதாவது இந்து முறைப்படி கல்யாணமான கப்பிள்ஸ்க்கு Hindu Marriage Act nineteen fifty five சொல்லப்பட்டிருக்க அந்த அந்த ஸ்டாட்யூட்ல சொல்லப்பட்டிருக்க கிரவுண்ட்ஸ் பிரகாரம் தான் டிவோர்ஸ் வழங்கப்படுது. So for example adultery, cruelty, அதே மாதிரி desertion, venereal diseases, so the partner missing for seven years, அந்த மாதிரி ஆன கிரவுண்ட்ஸில் மட்டும்தான். இன்னும் கொஞ்சம் கிரவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த கிரவுண்ட்ஸில் மட்டும்தான் டிவோர்ஸ் வந்து கிராண்ட் பண்ணப்படுது கோர்ட் மூலியமா. அப்படி இல்லைன்னா both partners can approach the court and they can get the divorce on the mutual consent. Mutual கன்சென்ட்டாகவும் நம்ம டிவோர்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கிரவுண்ட்ஸில் மட்டும்தான் டிவோர்ஸ் வழங்கப்படுது. இதை தவிர்த்து வேற எந்த கிரவுண்ட்ஸ்லேயும் நம்மளுக்கு வந்து டிவோர்ஸ் வழங்கப்படலை. அந்த கிரவுண்ட்ஸில் வந்து அன்சவுண்ட் மைண்டும் ஒரு கிரவுண்ட் தான். ஸோ அந்த கிரவுண்ட் அந்த கிரவுண்ட்ஸ்லையுமே வந்து டிவோர்ஸ் வழங்கப்படுது. இதை தவிர்த்து வேற எந்த கிரவுண்ட்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் வழங்கப்படலை. For example, any unjustifiable grounds other than these grounds mentioned in the Hindu Marriage Act nineteen fifty-five. Like if a particular partner, let's say a husband or wife, either of the parties uh, being in one any illicit affair, அதாவது illegal affairல இருந்திருக்காங்க அந்த பர்டிகுலர் மேரேஜ் சப்சிஸ்டிங்காக இருக்கும் போது அப்படின்னா இதை வந்து கிரவுண்ட்ஸாக வச்சு டிவோர்ஸ் வாங்க முடியாது. அதாவது எனக்கு வந்து இந்த கல்யாண வாழ்க்கையில விருப்பம் இல்லை, எனக்கு இன்னொரு பெண்ணோ ஆணோட எனக்கு தொடர்பு இருக்கு, அதனால என்னோட என்னோட வந்து பார்ட்னர் டிவோர்ஸ் செய்ய நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிலாம் டிவோர்ஸ் வந்து கேட்க முடியாது. கோர்ட் அதுக்காகலாம் கிராண்ட் பண்ணாது.
ஸோ அதனால இந்த மாதிரி பீப்புள் வந்து அவங்களுக்கு ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்குது கன்சீல் பண்ணி வேற ஏதோ கிரவுண்ட்ஸ் மூலியமா அவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க, அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் கன்சென்ட் மூலியமா போயிருக்காங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து அவங்க பார்ட்னருக்கே தெரியல, அவங்க வந்து ஒரு இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்க பார்ட்னருக்கே தெரியல அப்படின்னா அவங்க ஏதோ கிரவுண்ட்ஸ் மூலியமா ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்க வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. லேட்டரா அவங்க பார்ட்னருக்கு தெரிய வருது, இல்லை அவங்க இதுக்காக தான் நம்மளை வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது, வித் எவிடன்ஸோட தெரிய வருது அப்படின்னா they can approach the court through an appeal stating that the divorce has been granted because uh, the divorce has been granted because of the concealment of facts. அதாவது கோர்ட்டை வந்து ஏமாத்தி இந்த மாதிரி டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் அவங்க பார்ட்னர் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணி நல்லிஃபை பண்ண முடியும். அப்படி பண்ணாங்கன்னா அந்த பர்டிகுலர் பார்ட்னர், டிவோர்ஸ் பண்ண பார்ட்னர் சப்சிஸ்டிங் ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ ஆயிடுறாங்க. அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட் கேன்சல் ஆகப்படுறது, அதனால அந்த அந்த மேரேஜ் வந்து நல்லிஃபை ஆகலை, இந்த ஜட்ஜ்மெண்ட் தான் நல்லிஃபை ஆயிருக்கு. ஸோ அந்த மேரேஜ் வந்து ஸ்டில் சப்சிஸ்டிங்காக இருக்கு. இது ஒரு பர்டிகுலர் சினாரியோ. இன்னொரு கேள்வி இப்போ வருது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃபை வந்து டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. ஏன்னா அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்ட் வந்து ஒரு இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்காரு இல்லையா? ஸோ அந்த லேடியை கல்யாணம் பண்றதுக்காக அவர் ஒய்ஃபை வந்து அவர் டிவோர்ஸ் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. லேட்டரா டிவோர்ஸ் வந்த கையோட அந்த லேடி அவர் கல்யாணமும் பண்ணியிருக்காரு. ஆனா அவங்களோட முதல் மனைவிக்கு இது தெரிய வருது, இதுக்காக தான் நம்மளை வந்து டிவோர்ஸ் பண்ணியிருக்காருன்னு ஒரு எவிடன்ஸோட மெட்டீரியல் ஃபேக்ட்ஸோட அதை கண்டுபிடிச்சிடுறாங்க வச்சுக்கோங்க. இப்போ போய் அவர் வந்து அந்த லேட் அவங்க ஒய்ஃப் எக்ஸ் ஒய்ஃப் போய் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி அந்த டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட்டை நல்லிஃபை பண்ண முடியும். இந்த மாதிரி அவங்க கோர்ட்டை வந்து ஏமாத்தி மெட்டீரியல் ஃபேக்ட்ஸை கன்சீல் பண்ணி இந்த மாதிரி அவர் ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்காரு. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி இந்த லேடியோட அஃபேர் இருக்கு, ஸோ இதான் மெயின் ரீசன், அதை அவரும் மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண முடியும். அப்படி கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எக்ஸ் ஒய்ஃப் தான் அவங்க லீகல் ஒய்ஃப் ஆயிடுறாங்க. ஸோ அவருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண அந்த மனைவி, அந்த லேடி இருக்காங்க இல்லையா, மனைவின்னு சொல்லக்கூடாது, லேடி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவரோட லீகல் ஒய்ஃபா அங்கீகரிக்கப்படலை. ஏன்னா அவரோட ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் நல்லிஃபை ஆகுறதுனால அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் தான் லீகல் ஒய்ஃப். அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண அந்த லேடி வந்து அவங்க லீகல் ஒய்ஃபாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு லீகல் ஒய்ஃபுக்குரிய எந்த ஒரு ஒரு அங்கீகாரமும் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியும் கோர்ட்ல வந்து இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து we can see lot of court precedents. இந்த மாதிரியும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ கோர்ட்ன்றது வந்து நியாயம் வழங்க வழங்கக்கூடியதற்காக மட்டும்தான் இருக்கு. அதாவது உண்மையே வெளியே கொண்டு வரத்துக்கு தான். நீங்க வந்து கோர்ட் அவ்வளோ சீக்கிரமாலாம் ஏமாற்ற முடியாது. நீங்க ஒரு கிரவுண்ட்ஸை வந்து நீங்களா கிரியேட் பண்ணி அதில் இருக்க கிரவுண்ட்ஸை சொல்லி கோர்ட்டை ஏமாற்றி ஜட்ஜ்மெண்ட் வாங்குனீங்கன்னா, உண்மை தெரிய வந்ததுன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரிஸ்காக போயிடும். ஸோ உங்க affected spouse, either it's going to be your wife or your husband, finds out you were in uh, illegal extramarital affair during your subsisting marriage அப்படின்னா, they can go for an appeal and get their legal remedy done through the court. So இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு ரெமெடி வந்து லீகலாக இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்ஸ் ஜட்ஜ்மெண்ட் ஃபைனல் ஆயிடுச்சுன்னா ஃபைனல் தான் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. உண்மைக்குரிய ஆதாரம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க திருப்பி ரீஓப்பன் பண்ணி அதற்கான லீகல் ரெமெடியை நீங்களால வாங்கிக்க முடியும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆன awareness videos I will be keep posting in my channel, so keep watching it. Thank you.